டேய், என்ன நீ ட்ரை பண்றா? ஒண்ணும் நடக்காதுடா. ஆமா.
ராகுல் காந்தி இந்தியா முழுக்க ஊர் ஊரா போய் மின்னணு வாக்கு இயந்திரத்துல திருட்டு நடக்குது, ஜனநாயகம் செத்து போச்சுன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா பாவம், அவரோட சொந்த கட்சி ஆளும் கர்நாடகால ஒரு சர்வே எடுத்து அவருக்கு செம ஷாக் கொடுத்திருக்காங்க. கர்நாடக காங்கிரஸ் அரசாங்கமே எடுத்த சர்வேல என்ன தெரியுமா வந்திருக்கு? 83.61% மக்கள் இவிஎம்ல எந்த தப்பும் இல்லை, அது துல்லியமா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் கொடுமை என்னன்னா, ராகுல் சார் சொன்ன அந்த ஹைட்ரஜன் பாம் கதையெல்லாம் காலி.
हाइड्रोजन बम आ रहा है।
ஏன்னா 84.55% மக்கள் இந்திய தேர்தல் ரொம்ப நேர்மையா நடக்குதுன்னு சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்க. வேடிக்கைய பாருங்க, காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவோட சொந்த ஊரான கல்புர்கில தான் 94.48% மக்கள் இவிஎம்ஐ முழுசா நம்புறாங்க. ராகுல் காந்தி வாக்கு திருட்டுன்னு கத்துறாரு. ஆனா அவரோட கட்சி ஆளுங்க எடுத்த சர்வேயில ஜனநாயகம் ஜம்முன்னு இருக்குன்னு ரிசல்ட் வந்துருச்சு.
டேய், நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.